ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையை நாம் முடிக்கும்போது சித்தல் துர்க்கத்திற்கு விஜயம் செய்த ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திரர் அங்கேயே சில காலம் தங்குவதற்கு திட்டமிட்டார். சுவாமிகளே தங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றார் என்றால் அங்கே ஒரு அதிசயம் காத்து கொண்டிருக்கின்றது என்ற அர்த்தம். அந்த அற்புதத்தை நாளை காண்போம் என்று முடித்திருந்தோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளிடம் சிஷ்யனாக இருந்தவருக்கு ஸ்ரீகளின் மிருத்திகை மகிமையினால் ஏராளமான செல்வங்களும் அழகான மனைவியும் கிடைக்கப்பட்டதை முன்பு பார்த்தோம். இப்போது மற்றொரு சிஷ்யருக்கு ஸ்ரீ சுவாமிகளின் அனுகிரகத்தால் முக்தியை கிடைக்கப் போகும் அரிய நிகழ்ச்சியை பார்க்க இருக்கின்றோம். ஸ்ரீ சுவாமிகளின் ஸ்ரீமடத்தில் தண்ணீர் சுமப்பது போன்ற சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் ஒரு சிஷ்யர் கவனித்து வந்தார். அவருக்கு உடலில் லேசான ஊனம். அதனால் அவரை மற்றவர்கள் சில சமயங்களில் கிண்டல் கூட செய்வதுண்டு. ஆனால் அவர் எதற்கும் கலங்காது ஸ்ரீ ராகவேந்திரரிடம் அபரீதமான பக்தி கொண்டிருந்தார். சில நேரங்களில் அவருக்கே விரக்தி ஏற்படும். அப்போதெல்லாம், இறைவா, என்னை ஏன் முடவனாக படைத்தாய்? எல்லோரையும் போல சராசரி மனிதனாக படைத்திருக்க கூடாதா? சென்ற ஜென்மத்தில் நான் என்ன தவறு செய்தேனோ இப்போது அனுபவிக்கின்றேன். இனிமேல் எனக்கு பிறவியே இல்லாது செய்துவிடு என்று தனக்குள்ளே மனமுருக பிரார்த்தித்துக் கொள்வார். தனக்கு முக்தி கிட்ட வேண்டுமென்றால் ஸ்ரீ ராகவேந்திரால் தான் முடியும் என்பதை அறிந்து சமயம் நேரும்போதெல்லாம் தன்னுடைய அபிலாஷையை சுவாமிகளிடமும் தெரிவித்தார். சுவாமிகளும் புன்னகையை உதித்து வந்தாரே தவிர உண்டு இல்லை என்று திட்டவட்டமாக எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் அதற்கான நேரம் இந்த சித்தல் துர்க்கத்தில் தான் என்று சுவாமிகள் முன்பே கணித்து விட்டாரோ என்னவோ. சித்தல் துர்க்கத்திற்கு சுவாமிகள் வந்து ஒரு சில நாட்கள் ஆயின. ஒரு நாள் அந்த சிஷ்யரை அழைத்து, உனக்கு ஏதேனும் குறை இருக்கின்றதா என்று கேட்டார். ஆம் சாமி, இருக்கின்றது. எனக்கு முக்தி கிடைக்க வேண்டும், முக்தி கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவனிடமும் தங்களிடமும் கோரிக்கையை சமர்ப்பிப்பதை பார்த்து மற்றவர்களெல்லாம், உனக்கா முக்தி கிடைக்கும், அந்த அருகதை உனக்கு உண்டா என்று பரிகாசிக்கின்றார்கள். சுவாமி, இந்த குறை தீர வேண்டும். இதை தீர்க்க தங்களால் தான் முடியும் சுவாமி. எல்லோரும் அதிக நாட்கள் வாழவும் எல்லா சுகங்களையும் அனுபவிக்குமே ஆசைப்படுவார்கள். ஆனால் நீயோ முக்தி முக்தி என்கின்றாயே, அது ஏன்? என் மனதில் இருப்பது உங்களுக்கு தெரியாததா சுவாமி? இருந்தாலும் சொல்கின்றேன். நான் இப்போது தங்களுடன் வாழ்கின்றேன். இனிமேலும் தங்களுடனேயே வாழப்போ விரும்புகிறேன். தாங்களோ இறைவனின் அருள் பெற்ற அவதாரம். எனக்கு முக்தி கிடைக்கும்படி செய்துவிட்டால் பிறவித்தலையிலிருந்து விடுபட்டு சதா சர்வகாலமும் இறைவனோடையே இருக்கலாமே சாமி, அதனால்தான் முக்தி கேட்கின்றேன் என்றதும் கூடியிருந்தவர்களெல்லாம் கள்ளத்தனமாக ஏளனமாக சிரித்தார்கள். சரி, அப்படியானால் நான் சொல்கிறபடி செய்வாயா என்றார் சுவாமிகள். நிச்சயம் செய்கின்றேன் சுவாமி. சற்று பொறு என்று சொல்லி நீ போய் ஸ்நான சந்தியாவந்தனங்களை முடித்து வா என்று அவனை அனுப்பிவிட்டு பெரிய பெரிய மரக்கட்டைகளை எல்லாம் வைத்து அக்னிகுண்டத்தை தயார் செய்தார். மடியோடு வந்து நின்ற சிஷ்யருக்கு பஞ்சகவியத்தை கொடுத்தார். பீஜாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்தார். அக்னிகுண்டம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. அதற்குள் அங்கு ஏதோ நடைபெறப் போகின்றது என்று செய்தி ஊரெங்கும் பரவி ஏகமாக ஜனத்திரள் பெருகியது. அக்னிகுண்டத்தை வலம் வருமாறு சிஷ்யரிடம் வேண்டினார். சிஷ்யரும் அவ்வாறே செய்ததும், உனக்கு மோட்சம்தானே வேண்டும் என்றதும், ஆம் சுவாமி என்றார் சிஷ்யர். அப்படியானால் இந்த அக்னிகுண்டத்தில் அக்னி பிரவேசம் செய் என்றார். ஸ்ரீ ராகவேந்திரரை விழுந்து வணங்கி அவரின் சொற்படியே அக்னிகுண்டத்தில் குதித்து எரிந்து சாம்பலானார். அங்கு கூடியிருந்தவர்களெல்லாம் கசமுசவென்று பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சிலர் தைரியமாக சுவாமிகளின் அருகிலே வந்து, நீங்கள் செய்தது கொஞ்சம் கூட சரியில்லை என்றார்கள். எந்த விதத்தில் சரியில்லை? என்னதான் சிஷ்யன் மூளை இல்லாமல் மோட்சம் கேட்டாலும் இப்படியா அவனை உயிரோடு சாகடிப்பது? அவன் கேட்டது அவனுக்கு கிடைக்கும்படி செய்தேன். இங்கே அக்னியில் வெந்து இறந்ததால் அவனுக்கு மோட்சம் கிட்டும் என்பது என்ன நிச்சயம் என்று ஆவேசமாக எல்லோரும் கேட்டார்கள். சற்று பொறுங்கள், அவன் மோட்சத்துக்கு செல்வதை உணர வைக்கின்றேன் என்று சொல்லி அனைவரையும் அமைதியோடு இருக்கச் சொன்னார். சற்றைக்கெல்லாம் சிஷ்யனை மோட்சத்துக்கு ஏற்றிச் செல்லும் புஷ்பக விமானத்தில் தெய்வீக மணியோசையானது எல்லோருக்கும் கேட்டது. இருக்க இருக்க அது மேல் நோக்கி அது மேலே உயர்ந்து உயர்ந்து செல்வதை அனைவராலும் உணர முடிந்தது. பிறகு அக்னிகுண்டத்தை கலைத்த போது சிஷ்யனின் எலும்புகள் எதுவும் இல்லாததைக் கண்டு அவன் நிச்சயம் மோட்சத்துக்கே சென்று விட்டான் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரரிடம் தங்கள் தவற்றினை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு அவரிடம் ஆசி பெற்றார்கள். இன்றும் கூட சிஷ்யருக்கு மோட்சமளித்த அந்த இடத்தை சித்தல் துர்க்கம் என்று சொல்வார்கள். அது அந்த இடத்தில் சென்று நாம் இன்றும் கூட பார்த்து வரலாம். ஸ்திரமான பக்தி கொண்டிருந்தால் நாம் நினைத்ததை நிச்சயமாக பெறலாம் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு உணர்த்துகின்றது. அதுவும் இந்த சிஷ்யர் ஸ்ரீ ராகவேந்திரனிடம் கொண்டிருந்த சாமானியமான பக்தியாது அபாரமான பக்தி, ரொம்ப அந்யோன்யமான பக்தி அது. அக்னி பிரவேசம் செய் என்றதும் கொஞ்சம் கூட தயங்காமல் அக்னிகுண்டத்தில் குதித்தாரே.
அது சாதாரணமானதா? அதற்கெல்லாம் அளவுக்கு மீறிய பக்தி வேண்டும். இல்லை என்றால் அந்த துணிவு வரவே வராது. அக்னி பிரவேசம் என்பது சொல்வதற்கு சுலபமாக இருக்கின்றது. ஆனால் அதன் செயல்முறைப்படுத்துவதற்கு ரொம்பவும் மனோதிடம் வேண்டும். ஸ்ரீ ராகவேந்திரன் வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை என்ற மனோதிடம் அந்த சிஷ்யரிடத்திலே இருந்தது. இல்லை என்றால் மோட்சத்துக்கு அக்னி பிரவேசத்தை தவிர வேறு எதுவும் வழி இல்லையா என்றுதானே அவர் கேட்டிருக்க வேண்டும். ஆகையால் நாமும் இதுநாள் வரை சாதாரண பக்தியோடு இருந்திருந்தாலும் கவலை இல்லை. இனியேனும் ஸ்திரமான பக்தி பூண வேண்டும். திடமான பக்தி இருந்தால் நாம் நினைத்ததெல்லாம் காலம் வரும்போது கண்டிப்பாக நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ ராகவேந்திரரிடம் அபரீதமான பக்தி பூண்டிருந்த ஒரு தம்பதியருக்கு நேர்ந்த சோதனையையும் ராகவேந்திரர் அவர்களுக்கு அருளிய நிகழ்வினையும் நாளை நாம் பார்க்க இருக்கின்றோம். கல் நெஞ்சை கூட கரைய வைக்கின்ற நிகழ்ச்சி அது. காத்திருங்கள் நாளைய உரைக்கு. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.